வேர்களை போல உன்னுடன் தழுவி நான் வாழ்ந்திட வேண்டும்.
<coughs> ம்.
ஒற்றை நிமிடம் உன்னை பிரிந்தால் உயிரும் அற்று போகும். பாதி நிமிஷம் வாழ்ந்தால் கூட. யோகின் பாடிட்டு இருக்கும்போது தொல்லை பண்ணாத யோகின், லைனே மறந்து போயிருது யோகின். No disturb பண்ணி ப்ளீஸ். உனக்கே நல்லா இருக்குதா?
Cat பாய்.
டிவி வச்சு சவுண்ட் கொள்ற, இல்லைன்னா பாட்டு பாடக்கூடாது கொலை பண்ற.
பாய்.
நல்ல ஒரு டச்சா போயிட்டு கீழே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நேரமே சரியில்லையே இருக்குது எனக்கு. ஒரு முடிவுக்கு வாங்க. இது என்ன ஒரு முடிவுக்கு வந்துட்ட சுஜோ. அடுத்தது நம்ம மீனு குட்டி பாடுவாங்க. மீனு
ம்.
பாடுங்க.
பாட்டே முடிச்சிட்டியேடி நீ. பாதியெல்லாம் வுட்டுட்டு வந்துட்ட அங்க இருக்கிறதெல்லாம்.
ஆ இங்க வந்து நின்னுட்டு கறி குழம்பு இன்னும் கொஞ்சம் ஊத்து, ஏன் கறி வேகல, உப்பு இல்ல, காரம் இல்லைன்னு ஆயிரத்தி எட்டு கம்ப்ளைண்ட். அப்புறம் எங்கிட்டு போய் நமக்கு இந்த நேரத்துல அது வர்றது? ஐயோ இறைவா. சரி விடுங்க, நான் ஒரு ஃப்ளோல அப்படியே பாடிட்டு போறேன்.
நீயே பாடிருமா தாயே, நீயே பாடு.
ஆஹ் நான் இதை பாடல, நான் புதுசா பாடுறேன்.
ஆள விடு. போச்சு.
திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு, உங்ககிட்டதான் கொஞ்சி பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. நாமி கல்லு ஆட்டுக்கல்லு ஆத்தோர பட்டிக்கல்லு, ஐயா வாரு துவச்சு பாரு அசையாத கருங்கல்லு. மனச பறி கொடுத்தேண்டி என் மங்கையவ கூந்தலுக்குள்ள, மல்லிகை மேல் ரோசா வச்சு என்ன முடிக்கொள்ள மறைச்சவளே. நகரு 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 நகருடா, நாளைக்கு குலுக்கி மினுக்கி வரும் தங்க தேருடா. ஏ நகரு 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 நகருடா, நாளைக்கு குலுக்கி மினுக்கி வரும் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு, உங்கிட்ட நான் கொஞ்சி பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. உடம்ப பாரு சந்தன காடு, நீங்க தானா வீரப்பனாரு. இதுக்கு வாஸ்து எந்த பையன் பாக்குறா, கிடைச்சா போதும் கிடைச்ச திசையில் ஏத்து. அடி சிரிக்காத செப்பு சிலையே, உன் சிரிப்புக்கு என்ன விலையே. உன் தங்க முகம் மினுமினுக்குதடி, உடம்பு தக்காளி போல் தளதளக்குதடி. மேடையின் அமைக்க புடி, ஓடையில மீன புடி, தோசைக்குத்தான் கார புடி, ஆசைக்குத்தான் ஆள புடி. சோகத்துக்கும் நீ வரணும், மோகத்துக்கும் நீ வரணும், ஊத்திக்கலாம் தினம் தினம் பேசிக்கலாம் பரஸ்பரம். நகரு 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 நகருடா, நாளைக்கு குலுக்கி மினுக்கி வரும் தங்க தேருடா. ஏ ஏ நகரு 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 நகருடா, நாளைக்கு குலுக்கும் மினுக்கும் தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லா எனக்கு, உங்கிட்ட தான் கொஞ்சி பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. சுஜு பாட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் போடுறா.
நா நா ஏய் போட்டிருக்கா பாரு, என்ன டான்ஸ் ஆடிட்டு இருக்கா பாரு அவ.
ஐயோ என்ன ஒரு ஹாப்பி குழந்தைக்கு ஒரே ஆ தானா தா நா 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 தண்ட நகர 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 அதுக்கு அதுல இன்னும் ரெண்டு லைன்ல இருக்கு.
நா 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 நகரு நகரு நகரு
சின்ன இடம் சிட்டி மாநிலம், மத்திய தொலைவில் மத்திய பிரதேசம், நிமிந்து பார்த்தா கேரளம் என் விலாசம், கொந்த காடா இங்கே அங்கே ஓரம், அடு நாடு விட்டு நாடு வந்த சிரிக்கி, உன்னை வச்சிருக்க நெஞ்சுக்குள்ள இருக்கி, அடி பரமபத போல் இருக்க சிரிக்க, உன்னை வச்சிருக்க கீத்து கீத்தா அறுத்து, தல்லா குளம் தெப்ப குளம் நடந்து வரும் நீச்சல் குளம், பட்டா இல்லா செழிப்பு நிலம் தொட்டா அது மொழிப்பு வரும்.
ம்.
கட்டாந்தர அத்தா புள்ள கூட்டனையும் பேசப்படும், கட்டாயமா மூடு வரும் முட்டாளுக்கும் போத வரும், நகரு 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 நகருடா, நாளைக்கு குலுக்கி மினுக்கி வரும் தங்க தேருடா, ஏ நகரு நகரு நாளைக்கு குலுக்கி மினுக்கி வரும் தங்க தேருடா. ஏமா சிரிச்ச? அவ்வளவு கேவலமாவா இருக்கு நான் பாடுறது?
இல்ல, சுஜா கமெண்ட பாரு, சிரிக்கியா அப்படின்னு போட்டிருக்கிறா பாரு, அதுக்கு சிரிச்சேன்.
சிரிக்கியா?
நீ பாட்டுல லைன் வந்ததுல்ல.
சுஜோ அடி பாவியெல்லாம், நம்மளை கெடுக்க யாருமே வேண்டாம், நம்ம குரூப்பாளுகளே போதும். எங்க அடுத்தது மீனா ரவுண்டு, மீனா பாடுங்க.
நான்லாம் பாட மாட்டேன், நீயே பாடு.
ஏன் நான் ஏன்டா என்னடா பண்ற, நீ பாடுறியாடா?
ஒரு சில ஒரு சில எனக்கு சிரிச்சு சிரிச்சு இருமல் வந்துருச்சு.
தெரியாது.
ஹாய் ஹாய் குட்டி பையா. சுஜா பாருடி.
என்ன?